என் செல்ல தங்கமே, எப்படியாவது இந்த அப்பனை மகா சிவராத்திரி என்று கடந்து விடு. உன் விதி மாறிவிட்டது. உன் தலையெழுத்தை மாற்றிவிட்டேன். வரப்போகும் ஆபத்தை நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. உன் எதிர்காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன். உன்னை விஷயத்தில், உனக்கான விஷயத்தில் நான் நல்லது செய்ய காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். என் குழந்தையோடு நான் உறுதுணையாக இருக்கும் போது உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையை சொல்லத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நேசிப்பவரே உன் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வை இங்கு நடத்தி தரத்தான் போகிறார். உன்னை வழிநடத்தத்தான் நானும் வந்து இருக்கின்றேன். நீ கடந்துவிட்ட உறவுகளை நினைத்தும் விட்டு சென்ற உறவுகளை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? மனம் வருந்தவே வேண்டாம். உன் மனம் கலங்கவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். உன் மனதை மீண்டும் மீண்டும் குழப்பிக்கொண்டே இருக்காதே. நான் நேசித்த உறவு என்னை விட்டு சென்று விட்டாரோ என்று யோசிக்காதே. நிச்சயமாக உன் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் நான் வந்து இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் உண்டு அல்லவா? உன் பிரச்சனைகளின் பின்னால் பல்வேறு நன்மைகளை தர காத்து கொண்டு இருக்கின்றேன். ஆகையால் உன் பிரச்சனைகளை தைரியமாக கடந்து வா. உன் அப்பா நானும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். பகலும் இரவும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இதை யார் தடுத்தாலும் நிற்காது அல்லவா? எனக்கு பிடித்த மாதிரி தான் இந்த உலகம் அமைய வேண்டும் என்று விரும்பினால் அது நடக்காத ஒன்று. அதுபோலத்தான் உன் வாழ்விலும் இன்பமும் துன்பமும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். துன்பம் என்று நிலையானது அல்ல. இன்பத்தை உனக்கு நான் வாரி வழங்கத்தான் போகிறேன். உனக்கு தீராத பிரச்சனை என்று உன் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை பண்ணி நீ இங்கு எண்ணி எண்ணி என்ன நினைக்கப் போகிறாய்? எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. உனக்கான விஷயத்தில் நான் இங்கு தயாராகிவிட்டேன். தீராததை நினைத்து நீ குழம்பிக் கொண்டு இருப்பதை விட அதை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று அதை கவலை கொள்ளவும் வேண்டாம். என் கண்ணை, எல்லாவற்றையும் நான் பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நமக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனை மேல் பிரச்சனை வருகிறதோ என்று சிந்திக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறாய். நான் சொல்வதை கேள். பிரச்சனைகளிடம் போட்டி போடக்கூட ஒரு தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அப்போதுதான் இந்த பிரச்சனை உன்னை விட்டு போவதற்கு தயாராக இருக்கும். நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் துணிச்சலான முடிவை உன்னோடு இருக்கும் போது எதற்காகவும் நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். என்ன நேர்ந்தாலும் என் அப்பன் என் கூடவே தான் இருக்கின்றான் என்பதில் உறுதியாக இரு. உன்னை உயர்வாகவே நினைத்துக்கொள். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் உண்டு.
என் தங்கமே, நீதிக்கும் நேர்மைக்கும் இடையினிலே உனக்கான வெற்றியை தர நான் காத்திருக்கும் போது நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை துணிவோடு செய்து கொண்டிரு. தேவையில்லாமல் உன்னையே வருத்தி கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை என் கரம் கொண்டு காப்பாற்றத்தான் இப்பொழுது போகிறேன். என் பிள்ளையே, செய்யும் வேலையில் உன் கவனம் முழுவதுமாக இருந்தால் மட்டும்தான் உனக்கான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். வேண்டா வெறுப்பாக எதை செய்யும் நினைத்து கொண்டு இருக்காதே. செய்வதை இஷ்டப்பட்டு செய். அந்த வேளையில் அவர்களுக்காக செய்கிறோமே, இவர்களுக்காக செய்கிறோமே, அவர்களுக்காக முடிவை எடுக்கிறோமோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உண்மையை அறிந்து கொண்டு உனக்கான பயணத்தை நீ செய்தால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். இப்போதைய நிலைமையை கொண்டு நீ துவண்டு போய் கொண்டு இருக்காதே. நீ உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு இங்கு தயாராக இரு. யார் என்ன நினைத்து இங்கு என்னாக போகிறது? உனக்கு வெற்றியை தருவது உனக்கான காரணத்தை நான் தந்து கொண்டு இருக்கும்போது நீ தீர்வை நோக்கி மட்டும் பயணம் செய். என் பிள்ளையே, இரு கை கூப்பி வேண்டுவதை விட ஒரு கை நீட்டி நீ அன்னதானம் செய். உன்னை என் அன்போடு மனமுருகி அழைப்பவர்களை நிச்சயமாக நான் ஏமாற்றவே மாட்டேன். நானே உன் குருவாக இருந்து உன்னை வழிநடத்தத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் நமக்கான நேரம் மிக விரைவில் வரும். என் கண்ணின் மணியே, அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. சில நேரங்களில் மிக மிக பெரிய விஷயத்தை எல்லாம் நீ அப்படியே விட்டு விடுகின்றாய். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். நான் தான் எந்த தடைகள் வந்தாலும் என் பெயரை மட்டும், இந்த சாய்தேவனின் பெயரை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு என்று சொல்கிறேனே. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கத்தான் இப்பொழுது நான் உன் வீட்டிற்கு வந்து இருக்கின்றேன். உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு நீ கேட்ட ஒன்றையும் உனக்கு பிடித்த ஒன்றையும் நான் உனக்கு உதவி செய்வதாக சொன்னேன் அல்லவா? அந்த விஷயத்தை தருவதற்கு வந்து இருக்கும்போது நான் தரும்போதை பெற்றுக்கொள். நீ சந்தோஷத்தில் திகைக்கத்தான் போகிறாய். இனியும் உன்னை நான் காக்க வைக்க போக போவதே கிடையாது. உனக்கு எது நல்லதோ, உனக்கு எது தேவையானதோ அதை தர இந்த அப்பனானவன் நான் காத்து கொண்டு இருக்கும்போது சற்று மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. என் அன்பு கட்டளை, என் சுபவாக்காகவே நீ எல்லாவற்றையும் எடுத்துக்கொள். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன் கையில் மாறும் தருணமும் இங்கு வரத்தான் போகிறது. உனக்கான புதிய வழியை உருவாக்கித்தான் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி நீ என் மீது வைத்துவிடு. உன் கடமையை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நிச்சயமாக அடைவாய். உனக்கு வேண்டும் வரத்தை தருவதற்கு நான் உன் வாழ்க்கையை பெற்று தருவதற்காக வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கை பிரகாசமாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரும் வெற்றியைத்தான் தரப்போகிறேன். என் தங்கமே, நீ என்னை என் ஆலயத்திற்குத்தான் வந்து பார்க்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. உன் உள்ளத்தில் என்னை சுமந்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு எப்படியும் எல்லா விஷயத்தையும் தெரியத்தான் போகிறது. அப்படி இருக்கும்போது உன்னை நான் தோற்று போக விடவே மாட்டேன். என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். நீ செய்வதை பார்த்து செய். நம்மை கண்டு கொள்ள யாரும் இல்லை என்ற எண்ணத்தில் இருக்காதே. எப்பொழுதும் உன்னை சுற்றி உனக்கான காரியத்தை நான் செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை என் அன்பாலும் கருணையாலும் ஆசீர்வாதித்தாலும் இப்பொழுது கண்ணுக்குள் வைத்தல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நீயோ என்னிடம் இதை உடனடியாக இப்போதே செய்து தாருங்கள் என்று கேட்கின்றாய். அது எப்படி கண்ணின் மணியே முடியும்? உனக்கான நேர காலம் என்று இருக்கின்றது அல்லவா? இதோ உன் நேர காலத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ கேட்பது எப்படி இருக்கின்றது தெரியுமா? விதை விதைத்தவுடனே காய் கனி வந்து விடுமா என அது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் நீ நடக்கின்ற விஷயம் அவ்வளவு விரைவாக நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். விதை விதைத்தவுடன் இங்கு காய்கனிகளை தருவதற்கு எவ்வளவு போராட்டம் அடைய வேண்டியதிருக்கின்றது. அவ்வளவு போராட்டத்தையும் உனக்கு வெற்றி கனியை தருவதற்காக நான் வந்து இருக்கும்போது நீ செய்யும் நல்லதுதான் உன் கர்ம வினையினை எல்லாம் அழித்து உனக்கான வெற்றியை தருவதற்கு வரும். நிச்சயமாக சொல்கிறேன், உன் வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன். நான் கேட்டுவிட்ட பிறகும் எப்படி நிறைவேற்றாமல் இருப்பேன்? உனக்கான காலத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. தேவையில்லாத சிந்தித்து கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே. உன் சாயப்பன் உனக்கான இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். அதை விரைவில் உன் செவிகளுக்குத்தான் வந்து சேர்ப்பேன். இப்பொழுது அனுபவிக்கும் கரும வினையினை நினைத்தெல்லாம் நீ அழுது கொண்டு இருக்காதே. இன்னும் சொல்ல போனால் உன் கரும வினையினை நான் கரைத்து கொண்டும் உன் விதியினை நான் கரைத்து கொண்டும் இருக்கின்றேன். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையெல்லாம் கண்டு நீ அச்சப்படாதே. ஏதாவது ஒரு செயலில் தோல்வியுற்று விட்டால் உடனே வாழ்க்கையே முடிந்துவிட்டது போல் எண்ணாதே. விரைவில் அனைத்திலும் நீ வெற்றி களம் காணப் போகிறாய். என் நேரமும் என் பாதுகாப்பில் தான் உள்ளாய். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீரத்தான் போகிறது. உனக்கான செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த அப்பன் சாயி இருந்து கொண்டு இருக்கும் போது மனக்கசப்பு வாக்குவாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு, சண்டைகளையும் சஞ்சரவுகளை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான வெற்றியை தருவது இந்த அப்பனானவன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். உனக்கு எல்லா நேரத்திலும் எல்லா விஷயத்திலும் உறுதியாக்க வந்திருக்கும் போது உனக்கு அளித்ததை தான், உனக்கு சத்திய பிரமாணத்தை அளித்ததன்படி தான் நான் செய்ய காத்திருக்கின்றேன். உன் எதிர்கால சிறப்பாக பெற்றுத்தான் நீ வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு காத்திருந்த தருணத்திற்கு விடை கிடைக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் ஏற்படும் சந்தோஷத்தை நினைத்து நீ பூரிப்படையும் தருணத்தை நான் உருவாக்கத்தான் போகிறேன். அவர்கள் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே சில சமயத்தை விட்டுவிட்டு நீ தவித்து கொண்டிருக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி உன் வாழ்க்கையின் நிலையை நான் உருவாக்கத்தானே வந்து இருக்கின்றேன். நீ நல்ல நிலைமைக்குத்தான் வரப்போகிறாய். என்ன நடக்கிறது என்று யோசிப்பதை விட என்ன நடந்தாலும் எனக்காக எனக்காக என்னப்பன் இருக்கின்றான் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.